உலகின் விலையுயர்ந்த காபி. 1 கப் காபி பல ஆயிரம். எப்படி தயாரிக்கப்படுகிறது தெரியுமா? நீங்களும் காபி பிரியரா? விதவிதமான காபியை ரசித்து குடிப்பவரா? உங்களுக்கு உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த காபி எது தெரியுமா? coffee லுவாக் அல்லது சிவெட் காபி உலகின் மிக விலையுயர்ந்த காபியாக கருதப்படுகிறது. இது தாவரத்தில் அல்லது மரத்திலிருந்து தயாரிக்கப்படவில்லை, ஒரு மரப்பூனையின் மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. சிவெட்டு என்ற பூனை வகை காபி செர்ரிகளை விரும்பி சாப்பிடுகின்றன. பின்னர் அவை காபி பீன்களாக மாற பதப்படுத்தப்படுகின்றன. இந்த பூனைகள் காபி செர்ரிகளை சாப்பிட்டாலும், ஆனால் விதைகளை ஜீரணிக்கும் வயிற்றுத் திறன் அவற்றுக்கு இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் இந்த விதைகள் அவற்றின் மலத்திலிருந்து வெளியேறும்போது அவற்றின் சுவை மாறும். பின்னர் மரத்திலிருந்து பெறப்பட்ட விதைகள் சுத்தம் செய்யப்பட்டு வறுத்து இதன் மூலம் உயர்தர காபி தயாரிக்கப்படுகிறது. இந்த உயர்தரமான காபியின் விலை ஒரு கிலோவுக்கு சுமார் ரூபாய் 8,000 முதல் 50,000 வரை இருக்கும்.